இந்த மாதிரி ஒரு குதர்க்கவாதி செத்து போய் யமனுடைய சபைக்கு போறார். அங்க யமன் ஒரு பெரிய அறையில உட்கார்ந்திருக்கார். அங்க லட்சக்கணக்கான கடிகாரங்கள் இருக்கு. இந்த குதர்க்கவாதி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறார். அங்க போனாலும் சரி கேள்வி கேட்காம இருக்க முடியாது. யமனே, ஏன் இத்தனை கடிகாரம் இருக்கு? இவர் சொல்றாரு, அது ஒண்ணுமில்லப்பா, ஒரு ஒரு கடிகாரமும் ஒரு ஒரு மனிதனோட ஆயுள். இந்த கடிகாரம் மூவ் ஆக மூவ் ஆக அவன் ஆயுள் முடியுது. இந்த கடிகாரம் நின்று போச்சுன்னா ஆயுள் முடிஞ்சு போச்சு. அப்பதான் அந்த குதர்க்கவாதி எல்லாத்தையும் சுத்தி பார்க்கறான். யமனே, சில கடிகாரங்கள் வேகமா போயிட்டு இருக்கே, சில கடிகாரம் முள்ளு பொறுமையா ஓடுது, சில கடிகாரம் முள்ளெல்லாம் வேகமா ஓடிட்டு இருக்கே, காரணம் என்ன? வேக வேகமா நகருதே, காரணம் என்ன? யமன் சொல்றாரு, அது ஒண்ணும் இல்லப்பா, மனுஷன் ஒரு பொய் சொன்னான்னா அந்த முள் வந்து அவனுடைய முள் வந்து ஒரு 5 நிமிஷம் வேகமா ஓடும். திரும்ப பொறுமையா இருந்தான்னா, சத்தியத்தையே சொன்னான்னா மெதுவா ஓடும். ஒரு பொய் சொன்னான்னா திரும்ப ஒரு 5 நிமிடத்துக்கு வேகமா ஓடும். இந்த பொய் சொல்ல பொய் சொல்ல அந்த முள் வேகமா ஓடும். இந்த குதர்க்கவாதி கேட்டானா, ஓ அப்படியா அப்படின்னு. சரி, சுத்தி முத்தி பார்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு, ஏமா ஐயா ஏன் கடிகாரம் எங்க அப்படின்னா, யமன் அப்பா கவலைப்படாத, மேல மாட்டி வச்சிருக்கேன், ஏன்னா அது சீலிங் ஃபேன் வேகத்துல ஓடுறதுனால மேல வச்சிருக்கேன் அப்படின்னாராம். பாரப்பா, இதுதான் உங்க கடிகாரம், அது சீலிங் ஃபேனு. இந்த குதர்க்கவாதிகள் அவர்களாலே எல்லாவற்றையும் கேட்க முடியும். ஆனா அவர்களுடைய லாஜிக்கே சத்தியம் சார்ந்துதான் இயங்குகிறதான்னு தெரியாது. கடுகுக்கே பேய் பிடித்தார் போல. பல நேரத்துல நம் மனம் இந்த மாதிரி சூழல்ல தான் மாட்டிக்குது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல தான் நாம் இயங்க துவங்கி விடுகின்றோம். ரொம்ப அழகா பகவான் சொல்றாரு, குணங்களால் ஆகிய என்னுடைய தேவ மாயை தாண்ட முடியாதது. யார் என்னையே சரணடைகின்றார்களோ அவர்கள் இந்த மாயையை தாண்டுகிறார்கள். குணங்கள்னா 3 முக்கியமான குணங்கள். தமோகுணம் மந்தமா இருக்கிறது, அறிவு இயங்காமல் மந்தமாக இருக்கின்றது தமோகுணம். பரபரப்போடு வேக வேகமா இயங்கிறது ரஜோகுணம். பின்விளைவு தெரியாமல் எதிர்விளைவு தெரியாமல் இயங்கி விடுவது இது ரஜோகுணம். ஆழ்ந்த தெளிவோடு புத்திசாலித்தனத்தோடு பொறுமையோடு இயங்குவது சத்துவகுணம். இன்னொரு டெபினேஷன் கொடுக்கலாம். குறைந்த எண்ணங்கள் குறைந்த செயல்கள் தமோகுணம். அதிக எண்ணங்கள் அதிக செயல்கள் ரஜோகுணம். குறைந்த எண்ணங்கள் அதிக செயல்கள் சத்துவகுணம். இந்த மூன்று குணங்களால் ஆனதுதான் மாயை. இந்த மூன்று குணங்களை தாண்டி உங்களுக்குள் இருக்கும் அந்த ஜீவன் முக்த தன்மையிலே நிலை பெறுவது சாதாரண மனதிற்கு இயலாத காரியம். ஏன்னா நீங்க உங்களையே இழைத்து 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 கரைக்கும் பொழுது கடைசியில ஒரு துளி மிஞ்சும். அந்த துளியை உங்களால கரைச்சிக்க முடியாது. அது சரணடையும் பொழுதுதான் இறைவனாலே கரைக்கப்படுகின்றது. ஜீவன் முக்திக்கான ஆழமான நுட்பத்தை எம்பெருமான் அளிக்கிறார்.